மூணு வலிச்சேன், வாங்கண்ணே வாங்கண்ணே.
வாங்க.
மூணு வலிச்சேன், நாலு வலிச்சேன்.
எங்களுக்கு வந்து வலிச்ச வந்திருக்கும், உங்களுக்கு காலையும் கழிச்சலும் தான் வரும் இருக்கு. வாங்க.
வலிச்ச வந்துட்டு
நீங்க ரெண்டு பேரும் கட்டி அந்த பக்கத்தை பிடிச்சிட்டு வந்துருக்க. ஒரு பக்கத்துல ஒரு மீனை கூட விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ வேலையை பாருங்க.
இல்லை அண்ணா ஒரு நாளைக்கு மெனக்கட்டு பறிக்கட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டெய்லியும் மீன் திங்கலாம்.
ஆ ஏன் போன வருஷம் கட்டின பறி என்னாச்சு?
அது இருக்குது,
அது வாங்கினதான், அதை பிடிச்சி
பத்தியில
கொஞ்சம் இதாகவே இருக்குது.
அதை தான் பிடிக்கிறேனே. இப்போ ஓடலை இந்த வருஷத்துக்கு
அதை தான் பிடிக்கிறேன்.
அதை விட்டுட்டு ஏன் அப்புறம் மறுபடியும் கட்ட சொல்கிறீங்களே?
இந்த வருஷத்து கட்டுனா தான் தம்பி ஒடிஞ்சு போயிட்டு.
அது போயிட்டு உடஞ்சி போச்சு.
நானும் ஆனந்தியும் வேற ஏரியா போகிறோம் மீன் பிடிக்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
அவங்க ரெண்டு பேரும் இந்த ஏரியாவில் மீன் பிடிக்கிறாங்க.
சரி சரி,
பார்ப்போம் யாரு அதிகமாக பிடிக்கிறாங்கன்னு.
அதிகமா பிடிக்கிறது அத்தான்
போய் பிடிச்சிட்டு வந்து காட்டுங்க.
ஆ
தான்.
தம்பி இங்கே கொஞ்சம் அள்ளி போய்
ம்
பாருங்க, எங்க ஊர் ஆத்துல வந்து இந்த அளவுக்கு வலிச்ச மீன் பிடிச்சிருக்கிறோம். இதை நானும் அக்காவும் தான் பிடிச்சது, அத்தானும் அக்காவும் பிடிக்கல.
வெளியே சொல்லிவிடாதீங்க. அந்த ரக அந்த ரகசியத்தை மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
மீன் யார் கையில்? எங்கள் கையில் தானே இருக்கு.
பெரிய அக்காவுக்கு ஒரு காயடி சொன்னது மாதிரி இது வெளியே சொல்லிவிடாதீங்க, நல்லா இருக்கு.
இப்ப
இன்னொன்று செய்ய, ஒரு இடத்துல மீன் கிடக்கு, போய் இறங்க.
ஆ ஆ
எங்கண்ணே
ம், ராமீனே கிடக்கு.
எங்கண்ணான்னு சொல்லு.
எங்கனாடி?
பொட்டி மது இருக்குல்ல, அதுக்கு கீழே வாய்க்கால வேணவனு அந்தந்த ஒரு பள்ளம் கிடக்குல்ல.
ஆ பாருங்க, வலை போட்டு கெண்டை குஞ்சு மீன் பிடிக்க போகிறோம் இப்போ. நானும் சந்திராவும். சந்திரா பிடிப்போமா?
ம் தூண்டுறது தூடம்மா.
அண்ணே சரிண்ணா.
நம்ம ஃபஸ்ட்டு இறங்கி நின்றுக்குவோம் தம்பி.
என்ன தவிடு போட்டியா?
இந்த கொஞ்சம் அள்ளி வீசி பார்த்தா இருக்கான்னு மீன் நிற்கிதான்னு. இங்கே பாரு எவ்வளோ இருக்குன்னு, எவ்வளோ நிற்கிது பாரு.
இதான் நிறைய இருக்கே.
இப்போ வந்து சந்திரா, இப்போ நீ இங்கே நின்றுக்க, நான் தண்ணிக்குள்ளே இறங்கிற தம்பியை கொஞ்சம் தவிடல்லி இங்கே போட சொல்லுவோம்.
ம் ம் ஆமாம்.
டக்குன்னு ஓடியாந்து அதை திங்கிறதுக்கு இற.
சரி, அது அதிகம் போகாது, சுற்றிக்கிட்டே நிற்கிங்கண்ணா.
நீ இந்த தவிட்டை அள்ளி தம்பி கொஞ்சம்
ஆ
போகிறத சாணியை போட்டு வைப்போம்.
இதுக்கு நேராக போடு.
இல்லை இல்லை, கொஞ்சம் அரிக்கிறது மாதிரி கொஞ்சம்.
வா சந்திரா,
அண்ணே மீன் வேட்டை ஆரம்பிங்க.
ம்
வா சந்திரா,
வாரம் வலையை சரி பண்ணிக்கோங்க.
இங்கே வந்துரு, வா கீழே இங்கே வா,
வாரம் வாரம்.
அங்கே நின்றுக்கிறியா அப்படியே?
இங்கே நின்றுக்க.
ம்
நான் இங்கே நின்றுக்கிறேன்.
அண்ணே கொஞ்ச நேரம் அள்ளி தூக்கி விடுங்க, தவிடாதாங்கண்ணா. தூக்கி விட சொல்லவா?
ஆ ஆ
அங்கே த தவிடு தூக்கி விடுங்க, தவிடு
தண்ணிக்குள்ளே கீழே அமுக்கு சந்திரா, வலையை த தெரியக்கூடாது வலை.
அந்த இடத்துல.
ஏன் ரெண்டையும் கீழே தண்ணிக்குள்ளே அமுக்கி விட்டுரு.
ம் சரி.
அங்கே இல்லைண்ணே,
ஆ
இங்கே வரும் இந்த தவிடு. ஏ அப்படி அரிக்க முடியாது, வலை தெரிஞ்சிச்சுன்னா வராது மீன் சொல்லிட்டு.
அழுத்தி.
நீ அப்படியே பிடிச்சிக்கிறியா சந்திரா? நான் அந்த இதை அரிக்கிறேன், நீ பிடிச்சி இங்கே வா.
ம்
நான் வந்து குளிக்க தானே போகிற, வா.
ம் ஆ குளிக்க தான் போகிறோம், போங்க.
என்ன பண்ணலாம்னா இதை சாணியை
இதை டைட்டாக பிடி. இந்த பக்கம்
ம்
பணிஞ்சு தவிட்டு போட்டு வச்சோம்னா முக்கியம் வலையை போட்டு அடிக்கலாம்.
இந்த பக்கம் அரிக்க போகிறேங்கிறேன்.
அது ஒரு மாடல்.
என்ன பார்த்துட்டு
தவிடு நிறைய அள்ளி வீசி விடுங்க.
ஆ ஆ ஆ தள்ளி அங்கே போடுங்க.
எத்தனை வகை மீன் பிடிக்கிறதுல?
கலைஞ்சி போச்சு ஒன்றுங்க. போதும் போதும் போதும், போட வேண்டாம் போட வேண்டாம். இங்கே போயிட்டு என் வலை தெரியக்கூடாது சந்திரா, வெள்ளையா. சரி சந்திரா வரேன். அப்படியே நின்று சந்திரன்.
தூக்கு தூக்கு மேலே
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் இந்த பக்கம் அமுக்கி, இந்த பக்கத்தை அமுக்கி பிடிச்சிரு.
இந்தா, அப்படி அப்படி போடணுமா?
டக்குன்னு வேகமாக போனா
கிடக்கும் பார்த்து.
தூக்குங்க அப்படியே. சிறப்பு.
வந்தாதான் தெரியல. ரெண்டு மூணு வந்திருக்கு பாருங்க,
ஆ
வந்திருக்கு, என்ன பண்ணி வந்திருக்கு.
ரெண்டு மூணு வந்திருக்கு. கண்டபடி
அப்புறம்
காட்டுங்க.
நெரும்பி
இது என்ன வேறு சொல்லுவாங்க?
இது வலிச்சே கண்டபடிவா இந்த ரெண்டு வலிச்சா வந்திருக்கு.
ஆ வலிச்ச மீன் இருக்கானே அது. மூணு வலிச்ச.
ஒரு ஏ பெரிய நண்டு ஒன்று வந்திருக்கு.
ஆ அண்ணே வலிச்ச பிடிங்கண்ணே.
ம்
சத்தான வலிச்சை.
இது மாதிரி ஒரு பத்து பொடி வலிச்ச பொடி இருந்தாலே சூப்பர்,
நல்லா வலிச்சு வலிச்சு அடிக்கலாம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த வலையை கட்டுவோமாக்கா?
ஆ நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி அந்த பக்கத்தை பிடிச்சிட்டு வந்திருக்க. ஒரு பக்கத்துல ஒரு மீனை கூட விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
எங்கப்பா
முள்ளு கிடக்கும் பார்த்து.
கீழே அப்படியே நின்று சந்திராணி, அப்படியே இந்த கையை கீழே அமுக்கு, தண்ணிக்குள்ளே தெரியக்கூடாது அது வலை கிடக்குறது.
இந்தாக்கா பிடிக்கா.
ரெண்டு. ஆ அண்ணே ஏதோ இங்கே ஒரு குரூப்பு, இங்கே ஒரு குரூப்பு.
இங்கே இங்கே
ஐயோ மாட்டிருக்குக்கா.
மன்னாரம் கம்பெனி.
அப்படியே நிற்கிறேன் சந்திரா. அந்த கரைக்குள்ள அரிப்போம்.
ஆ ஆ
என்ன உள்ளே இருந்தால் அப்படியே பிடிச்சிருக்கேன்பா, அதில் உள்ளது ஓடிடும்.
வர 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 நீ நமக்கு வராத வராத அங்கே வராத
ஆ
இன்னும் வராதிங்க நீங்கள்.
மாட்டி
இங்கிட்டு வராத. புடி சந்திரா, கீழே அமுக்கு இந்த வலை
ம்
அந்த அந்த மீன் போக போகுதுண்ணப்பா.
ம் வாங்க.
வரும் வரும். எங்க எ எதுக்க முடியல நம்மளால தண்ணியில்.
அது அதில் உள்ளதை எடுத்துறேன்.
சரி நம்ம
இருக்கிறத விட்டு விட்டு
தூக்கி தூக்கிட்டு இருக்கிற எங்க
ஏப்பா தண்ணியில் எதுக்க முடியல
அதில் இருக்கிறதையும் விட்டு விட்டு ரைட்டுண்ணே. இருக்கிறது நாலு தான் பிடிச்சாலும் அதை எடுத்துட்டா கைப்பற்றி இல்லாமல.
இருக்கா சந்திரா? அதுவும்
அன்னைக்கு விரா மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மீனெல்லாம் பார்த்தா தன்னை வந்துட்டுனோ
ரெண்டு மீன் தாங்க கிடச்சிருக்கு.
ரெண்டு மணி தாங்க வந்துச்சு.
வந்துருக்கு வந்துருக்கு.
வலிச்ச வந்துட்டுனா மூணு வலிச்ச மூணு மூணு வந்திருக்கு.
அதான் ஓட போகுது.
மூணு வலிச்ச வாங்கினே வாங்கினே மூணு வலிச்ச நாலு வலிச்ச
வாங்க, எங்களுக்கு வந்து வலிச்ச வந்திருக்கும், உங்களுக்கு காலையும் கழிச்சலும் தான் வரும் இருக்கு. வாங்க.
வலிச்ச வந்துட்டு.
தண்ணி இவ்வளவு தண்ணி போகுது ஆத்துல.
என்ன இந்த மீன் தானே கிடைக்கணும். இந்த மாதிரி பிடிக்க முடியாது இப்போ நிறைய மீன் இந்த சேலத்தில்.
இந்த சலத்தில் இருக்கு போனால் வாங்கிட்டு வரலாம் சலத்தில்.
பாலுக்கிட்ட அடிச்சு கேட்க சொல்றியா நீ?
அது இந்த வலிச்ச மீன் இல்லை தம்பி,
இப்போ தண்ணி கம்மியாக போகிறதுல இருக்காது, ரெண்டபடியாக தான்
ம்
அங்கே வந்து இந்த
இருக்கு.
சாறு முட்டி வேண்டாம், அது வேண்டாம், அது வேஸ்ட்.
உருட்டை உருட்டாம்பொடி அதுதான் இருக்குது. இந்த மாதிரி வலிச்ச உழுவ மாட்டுது.
நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் அள்ளி தூவி விடுங்களேன்.
ஆ
தூடுக்கா அள்ளி.
ம் இப்படி பிடிக்க முடியாது.
என்ன நீ இந்த பக்கம் இப்படி நின்னுங்க, அடிச்சு கட்டிக்கிறேன். ஆ சரி, அப்புறம் இங்கே இங்கே தூவி விடுங்க.
இங்கிட்ட தானே வருது இது. அதான் தூவி நீங்கள் எல்லாம் தூவி விடணும், நான் எங்கே தூவி விடுறது?
ஏன்னு தூவி விடணும் சொல்லு.
இந்த அதுக்கு நேரம் தூவி விட வரும்.
இங்கிட்டு வாங்க, ஆனந்தி இங்கிட்டு வா.
கரையேற ஆனந்தி சந்திரா, அந்த வலை தெரியக்கூடாது சந்திரா. காலில் வச்சு மிரிச்சிக்க ஒரு பக்கத்தை சார், அப்படி தூக்கிக்குவோம் நம்ம.
எக்கா தூவி விடுக்கா.
தூவி விடுங்க, மேலே தூவி விடுங்க.
சரி, காலில் வச்சு மிரிச்சிக்கோ, அந்த பக்கத்தை பிடிச்சிக்கோ. இல்லை
இந்த வலைக்கு நேரம் தூவி விடுக்கா.
போவோம் போவோம்.
நீ வேண்டாம், அங்கே தூவி விடு வரும், அப்படியே இழைச்சி வரும்.
அண்ணே மேலே விடுங்க, நீ மேலால.
நீ இதை கீழே அமுக்கு சந்திரா, இதையும் அப்புறம் தூக்கிக்குவோம்.
அப்படியே மேலே வீசி விடுக்கா.
ஆ என்ன நீ போடுறீங்க?
அப்படியே தூக்கிக்குவோம், அப்புறம் அப்படியே வச்சுக்க.
நான் தவிடு போடுறோம் மீன் பிடிக்க.
கொஞ்சம் வச்சிங்க, அடுத்த சாணி வண்டிக்கு வேணும்ல. அப்புறம்
எல்லாத்தையும் அள்ளி ஒரே டைம் கொட்டிடாத. இங்க வலைக்கு நேரம் இங்க கொட்டி விடு. வலைக்கு நேரம் வீசு.
வரும் வரும் வரும்
இந்த வருது பாரு, வருது பாரு, இங்க வீசுக்கா.
இங்கே வேண்டியதில்லை, அங்கே இருந்தால் தண்ணி தள்ளுது. அப்புறம் ஏன் இங்கே
ம்
நீங்கள் தண்ணிக்குள்ளே இறங்கக்கூடாது முதல்ல.
மேலே இருக்கா?
பாருங்க, வலிச்ச மீன், சூப்பரான வலிச்ச மீன். இந்த வலிச்ச மீனுக்கு எந்த மீனும் பின்னாடி தான் நிற்கணும். அவ்வளோ டேஸ்ட்டு, எண்ணெய் பசையாக இருக்கும். நெய் மீன்.
பத்து சின்ன வெங்காயம், பத்து பச்சை மிளகாய்.
ஏனே நீங்கள் அங்கே போய் அங்கே அங்கே பிடிச்சி பார்க்குறீங்களா? அங்கே போய் போங்க.
அதான் இது வைக்கிறேன். மொச்சோன்னா அப்படியே வந்து அரிச்சிக்கும்.
ஆ போங்க.
அதுக்கு தான் கேட்டேன்.
போமாங்க.
ம் ம்
வரையும் வரையும் அஞ்சு தண்ணி உனக்கு எத்தனை பார்த்துக்கோ.
வா,
ஏன்னா இங்கே வைக்க சொன்னேன், எதுக்கு அப்புறம்
ஆ ஒன்றும் வரலையே. முண்டுனா தானே வரும். முண்டுதா?
இந்த முண்டு தானே? ஏன்னா இங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு நான் வேணாம்.
போ போ சந்திரா, போ சந்திரா, போ போ, இழுத்துக்கிட்டு போ.
நான் களைச்சிக்கிட்டு வரவா?
ஏ
ஆஹ,
இறங்குனாலும் ஓடிடும்.
போ சந்திரா, இழு வளைய.
அது ஒரு பக்கமாக ஓடிடும்.
என்ன என்னையும் சேர்த்து இழுக்கணும் நீ. சண்டை வச்சு அது பண்ண என்ன பண்ணு பாவம்.
ம் இப்போ களைப்பாக வருதுன்னுட்டாங்க. சின்ன மாமி பெரிய மாமி லாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருந்தாங்க.
தூக்கு தூக்கு.
இது மாட்டுச்சோ? அப்பா காட்டுங்க காட்டுங்க, வலிச்சை
அதான் ஒன்று ரெண்டு வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் தெரியலையே.
காட்டுங்க.
ம் நல்லா ஒன்றும்.
அகலப்படுத்துங்க வலைய. ஒரு மீன் இல்லை. ஏன்னா இதில் விட்டுருண்ணா, இதில் விட்டுண்ணா. நீங்கள் இதில் போனால் ஓரத்தில் நீங்கள் நீர் எடுங்கண்ணே.
ம்
சரி நீ போக்க, நம்ம அங்கே போவோம்.
அப்படியே இழுத்துட்டு போ.
நானும் ஆனந்தியும் வேறு ஏரியா போகிறோம் மீன் பிடிக்க.
சரி சரி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இந்த
அவங்க ரெண்டு பேரும் இந்த ஏரியாவில் மீன் பிடிக்கிறாங்க.
சரி சரி,
பார்ப்போம் யார் அதிகமாக பிடிக்கிறாங்கன்னு.
அதிகமாக பிடிக்கிறது அத்தான்
போய் பிடிச்சிட்டு வந்து காட்டுங்க.
ஆ.
தான்.
தம்பி இங்கே வா, கொஞ்சம் அள்ளி போய் கையில் வச்சுக்கிட்டேன் நான்.
ம், அப்படியே பிடிச்சிங்க, அப்படியே
அப்படியே பிடிச்சிக்கிறேன் விடுங்க.
அப்படியே ஏறுங்க,
ம் ம்
நீ அந்த வலையை கொண்டுட்டு அங்கே போய் பள்ளத்துக்கு
ம் ம்
இப்படியே பிடிங்க.
அங்கே ஒரு வேறு கட்டை இருக்குது, பார்த்துக்கணும். அந்த கிடக்கு வர்றது வேறு கட்டை.
என்ன இருக்கு?
இப்படி இழுக்க வேண்டாம், இப்போ போ வரும்.
வா வாடா வாடா, இழுக்க.
நீ போயிரு முன்னாடி ஃபஸ்ட்டு.
தூக்கு தூக்கு.
ஏ இப்போ எங்கே வந்திருக்கு?
இருக்கான்னு பார்ப்போம். வர்றது இல்லாமல் வந்து வந்துட்டு பாரு.
இந்த
வந்துட்டேன் மூணுது
எங்கே வந்திருக்கு?
இருக்கு. வா.
ஒன்று கூட இல்லை.
ஏன் இல்லை காட்டு பார்த்தேனப்போ.
ஆ
இங்கே அது போயிட்டா வலிச்சேன்.
ஒன்றும் கைகிட்ட கிடக்கு. ஒன்று தான் இந்த கிடக்கு வரும் கைகிட்ட ஒன்று. அதுதான் நீ எப்படியோ பிடிச்சிக்கிட்டே இப்போ வரும் போவார்.
இந்த அந்த அது என்ன எடுத்துருவோமா எடுத்துருவோமா விட்டுருவோமா? அதை
அப்படியே தூக்கி ரோட்டில் விட்டு இதில் ப படையில் தூக்கி விட்டேங்க. ஆ அப்படி விட்டேங்க.
அப்படியே போயேன் தண்ணிக்குள்ளே உனக்கு
தண்ணி நனைக்கிற அளவுக்கு தான் போக முடியும்.
இங்கே வந்து மக்கிது,
ஆ அப்போ எட்டுற அளவுக்கு பிடிச்சி போ. வலை வெள்ளையாக தெரியக்கூடாது, தெரிஞ்சால் ஓடிடும்.
இங்கே வந்து மக்கிது. இப்போ
இப்படி இடமா பிடிச்சிக்க, இப்படி இப்படி
இப்போ வர்றேன் வர்றேன் ஃபஸ்ட்டு. எங்க என்ன எந்த பக்கம் வரைக்க?
அப்படியே நின்று வரும். போ வரும் பாரு.
அதில் வர்றது மாதிரியா?
ஆ அது இங்கே மேய்ஞ்சி வரபோது பொச்சுக்குன்னு தூக்குற மாதிரி நம்ம.
நம்ம காலை சமைக்க கீழே
ம் சந்திரா, இந்த ரெண்டு தவிடலி தூக்கி விடு சந்திரா.
ஆ
இந்த இதுக்கு நேரம்
அது வேஸ்ட்ண்ணா.
ஆ இந்த தூக்குனா வரும் போ. இழஞ்சி
அங்கே வர முடியாது.
தூக்குறியா?
ம்,
தூக்கு.
இங்கே
அப்பா இங்கே பறந்துருக்கு பாரு டக்குன்னு. என்ன என்ன பறந்துட்டு கிடக்கு?
சுருட்டி கிடக்கு பாரு. ஐயா
ஆ ஆ தம்பி பக்கத்தில் ஒரு க மீன் இருக்குது.
எல்லாம் வந்துட்டு ராமீன் வந்து
கரண்ட் போயிட்டேயா?
தண்ணி
பாரு.
பென்
ஆ என்ன இதுல ஒரு நாலஞ்சு வந்துருக்க
ஆ இந்த பாருங்க, இங்கே நிற்கிது.
ஏறு ஏந்திரா, கொஞ்சம் தவிடு அள்ளி இந்த இதுக்கு நேராக வீசி விடுங்க.
என்ன?
ஆ
அதே மாதிரிண்ணே அங்கே அகலப்படுத்திட்டு போட்டு உட்காந்துருவோம்.
ம்
அப்படியே
ஆ
ஏங்கண்ணே.
விட்டுட்டு அங்கனே உட்காந்துருவோண்ணே. அகலப்படுத்திட்டு அண்ணியை தூக்கி வீசட்டோம்.
ம் தம்பி இதில் வலிச்சா எங்கே தம்பி?
ஆ
ஏட்டி ஏட்டி அப்புறம் என்ன தம்பி,
முறையான வச்சுண்ணே.
சரி அல்ல பெரும் பெரும் வலிச்சா தம்பி இது.
இந்த ஆளை ஒன்று கிடக்கு பாருங்க.
அண்ணன் கூட எடுத்தா சந்திரா.
ம் போய் வேறு காட்டுங்க காட்டுங்க.
ஆ
அதை
இந்த வேறு சந்திரா
இங்கே பாருங்க,
நல்லா முறையான வலிச்ச தம்பி.
சூப்பராக இருக்குது.
நாலஞ்சு வந்தாலும் ஒரு நடைக்கு நல்லா முறையான வளைச்சல் வந்திருக்கு.
போதும்.
விட்டுறாதியா.
இது தம்பி நெய் மீனுங்கிறது.
ஆ நெய் பசை உள்ள மீன்.
ம் ம் தவிட்டு அதுவும் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
இன்னொன்று ஒரு இன்னொரு பத்து இது இருந்தால் கூட போகிறோமே இதே மாதிரி.
அதெல்லாம் மேக்கப் பண்ணிக்கலாம் வாங்க. என்ன இப்போ போட்டாதானே நம்ம
ம் போட்டுட்டு போட்டுட்டு வரேன். போ போ அங்கே வலை எடுத்துக்கிட்டு.
என்னண்ணே
அம்மா அந்த அங்கே போட்டால் நவந்து வரும்.
கல் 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 என்ன இருக்குது? கட்டி
இங்கே இருக்கு, பார்த்து போகணும்.
அது அங்கே இருக்குது பார்த்து.
கட்டையா?
ஆ ஒரு கட்டை ஒன்று கிடக்கு.
ம் ஒரு வேறு கட்டை கிடக்கு.
கட்டை சொல்லி என்ன?
இந்த அளவு இருக்கு, இங்கே இருக்கும். அந்த காலை வச்சு தடவி பாரு, முழுந்துருக்கும், கொஞ்சமாக தான் தெரியும். தெரியுதா? இன்னும் கொஞ்சம் கீழே போ, அதுக்கு நேரம் கீழே போ.
அதே அதே மாதிரி அங்கன தாங்க நிற்கிது.
அது ஏன் நம்ம கீழே போகிறோம்?
இப்போ நம்ம கீழே தான் ஒருத்தன் நிற்கணுங்கிறேன்.
அப்படி இல்லை, இங்கே வலையை பிடிச்சி விரிச்சிக்காங்கண்ணா.
இப்படி வராது, இங்கே வராது மீன், இங்கே வரவே வராது.
ஆ இல்லைண்ணா, நான் அகலப்படுத்தி.
எப்படி வச்சுனா இந்த வெள்ளை தெரிஞ்சு பேர் மேட்டில் வராதுங்கிறேன்.
ஆ
இப்படி நின்றுக்கிட்டா தான் அந்த அங்கே போட்டோம்னா அப்படி இறஞ்சி வரப்போ அந்த அரிக்கிறது மாதிரி அரிக்கலாம் நம்ம.
சரி வா, சரி வா. எப்படி நிற்கிறோம் நின்றுக்க. கையில் வச்சுக்க, கையில் வச்சுட்டு மிரிச்சிக்க. அப்படியே கையில் வச்சுக்கிட்ட
வேண்டாம், நான் வீசி விட்டுட்டேன். அது வர மாதிரி நான் மிதிச்சு விட்டேன்.
கையில் வச்சுக்கிட்டு ரெடியாக வச்சுக்கிட்டு வீசி விட்டேன்னா கரெக்டாக இருக்கும். எப்படி வச்சுக்கோ?
அந்த பள்ளத்திலே பிடிக்கலாம் இருக்குது, அங்கன தான் நிற்கிது.
இல்லை நல்லா இடமும் அப்படியே பிடிச்சிக்க,
இந்த மொ மொதல் பிடிச்சது மாதிரியே நிற்கிது.
நல்லா எட்டி இடமா பிடிச்சிக்க நல்லா.
அவ்வளோதான் கைக்கு ஆகலாம்.
இதை நல்லா அமுக்கிக்க தரையோட வரும்.
எல்லாம் ஒரே வாப்புல வச்சுக்கிறீங்களா, பரண்டு வச்சுக்கிறீங்களா?
ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ வேலையை பாருங்க.
ம் இல்லை அண்ணா ஒரு நாளைக்கு மெனக்கட்டு பறிக்கட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டெய்லியும் மீன் திங்கலாம்.
ஆ ஏன் போன வருஷம் கட்டின படி என்னாச்சு
அது இருக்குது, கொஞ்சம் இதாகவே
அது வாங்கினது தான், அதை பிடிக்கிறேன், அதை தான்
பார்த்தீங்களா?
இருக்குது.
பிடிக்கிறேனே. இப்போ ஓடலை இந்த வருஷத்துக்கு
அதை தான் பிடிக்கிறேன்.
அதை விட்டுட்டு ஏன் அப்புறம் மறுபடியும் கட்ட சொல்கிறீங்களே?
இந்த வருஷத்து கட்டுனா தான் தம்பி ஒடிஞ்சு போயிட்டு.
அது போயிட்டு உடஞ்சி போச்சு.
ஒரு ரெண்டு நாளைக்கு மனம் கட்டினான்னு வச்சுக்க, செத்து நாள்லாம் கட்டிவிடுவாங்க அவங்க பறி.
ஆ
நல்லா தின்னு பார்க்கலாம். இல்லை இந்த வருஷத்தை பொறுத்து நல்லா வெறும் விராமீனாக
கட்டிட்டு வந்துடுறேன்.
அது கட்டுறது கோழி கூட கட்டுற வேலையெல்லாம் இருக்குது இந்த ரெண்டு வருஷம்.
தான் கிடக்கு. ஆ கட்டுங்கங்க.
கோழி குஞ்சு கூடையும் கட்டணும்.
தூக்கி பார்ப்போமா வேண்டாமா?
இல்லை அங்கே ஒன்றும் இங்கே வரவே இல்லை. எல்லாம் அந்த பக்கம் தான் போகுதுன்னு நினைக்கிறேன். கலைஞ்சி வச்சுக்கணும்.
தூக்கி பார்த்துட்டு பார்ப்போம். இப்படி
இங்கே
வரல
ரெண்டு மூணு இருந்தால் கூட போகிறோம்.
பாரு இருக்கும்.
ஒரு மீன் கூட வரல. இல்லை ஆட்டுக்கு ஒரு குஞ்சு கூட வரல.
ஆ தூக்கிட்டு வந்துட்டு அப்படியே வழுக்குது.
ம் பார்த்து இது கிடக்கும்.
இந்த இடத்துல வேறு கிட்ட மூடி போயிடுச்சு மண்ணில் கொஞ்சம் தான் இருக்கு, பாதி இல்லை, காவாசி மேலே தெரியும். என்ன சேர்த்து எழுதிக்கிட்டு வருது, காலுக்கு எட்டலை எனக்கு.
இதான் தெரியுது.
இழுத்துட்டு என்னங்க?
எங்கண்ணா என்னையே தள்ளிக்கிட்டு வருதுங்கிறேன்.
பார்த்து முள்ளு கிடக்கும் தம்பி.
போறேன், தண்ணி எட்டலை,
ஏப்பா நீங்கள் நல்லா இருப்பே, நீங்கள் வாங்கப்பா.
உண்டை கொடுத்து
முள்ளு குத்தி விட்டு போயிருக்க அந்த பிள்ளைக்கு.
என்ன முள்ளு?
முள்ளு கிடக்கும்.
நிறைய கிடக்கு. வந்து நீ இப்படியே புடியாந்துங்கண்ணா வரும் பாரு முக்கியம்.
ம் ம்
அப்படியே
இதை தூக்கி பாரு, இதை நல்லா குத்தி விடு முள்ளு.
ஒன்றும் இல்லைங்க, பிடிச்சிக்க அங்கே போவாதங்கிறேன். என்ன கேட்குறேன்
முள்ளு கிடக்கும்.
சொல்ல வேண்டியதுன்னா நீங்கள் அங்கே போகக்கூடாது. தூக்கி பாருண்ணா.
இல்லை தம்பி, இதில் ஒன்றும் இல்லை. சரி அப்படியே பிடிச்சிக்க தண்ணிக்குள்ளே வச்சுருந்தேங்கண்ணா மேய்ச்சி வரும் பாரு. முன்றப்போ டக்குன்னு தூக்கினா ஒரு நாலு
டைரா இல்லை, மேலே கிடக்கு பாரு. நல்லா என்ன சிக்கி கிடக்கான் இது தண்ணி.
பார்த்து கரெக்டு இல்லை.
ஆ ஆ
காலை வச்சு மிதிச்சுக்கிறேன்.
வாய்க்கால மட்டும் த வாய்க்கால மட்டும் தண்ணி இஞ்சி போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, முறையான மீன் பிடிக்கலாம்.
ஆ சரி, இதை பிடிக்கிறதுக்கு இந்த பொட்டி போது பள்ளத்துக்கு போனால் கூட பிடிச்சிட்டு போயிடலாம், அடிச்சிடலாம். இப்போ வாய்க்கால போனால் கூட அடிச்சிடலாம்.
நேரம் இல்லை நமக்கு. ஏதோ நிற்கிதான்னு மட்டும் பாரு. அப்படியே ஒரு நாலு
கீழே அமுக்கி கையை.
இந்த கையை தூக்கினா
சிரிப்பா பாரு அவருக்கு.
எவ்வளோ தண்ணியில் மீன் இருக்கு. இந்த ஓரமாக
ஒன்றும் வரல.
என்னாச்சு?
வராதுடா.
ம் ம்
எவ்வளோ தண்ணியில் வரும்? பொழுது போனாக்கா வச்சு அடிச்சா வரும். இந்த நேரத்தில் வருவேன்.
சும்மா டைம் பாஸ். என்ன
இந்த இப்படி இப்படி கொண்டு வளைச்சி.
எங்க இதெல்லாம் பார்த்துட்டேனே
அங்கனாம்மா இது கிடக்குல.
ஆ
நான். அங்கேயே தான் அதுபோல தான் அரை கொடைக்கு மேலே பிடிச்சிட்டோம்.
என்ன அதான் ஏன்னா அங்கே இழுத்து குறை குத்திடுவாங்க, குறை குத்திடுவாங்க அப்படியே.
தம்பி இன்னொன்று செய்ய, ஒரு இடத்துல மீன் கிடக்கு, போய் இறங்க.
ஆ ஆ ஆ
ம் ராமீனே கிடக்கு.
எங்கண்ணே எங்கண்ணான்னு சொல்லு.
எங்கனாடி
பொட்டி மது இருக்குல்ல, அதுக்கு கீழே வாய்க்கால தானே அந்தண்ட ஒரு பள்ளம் கிடக்குல்ல,
ஆ இந்த இந்த தண்ணி வந்து ஊற்றுது, அந்த அடிக்கால ஊற்றிக்கிட்டு இருக்காது இல்லையா?
அதுக்கு அந்தண்டடா படுவுக்குள்ளே ஒரு பள்ளம் கிடக்குற.
படுவுக்குள்ள எங்கனாங்க?
எல்லாம் இங்கேருந்து இறங்கி போகிறோம், அந்த வாய்க்காலை தாண்டுறோம்ல,
ஆமாம், தண்டராஜ் பங்கில் ஒரு குழி வச்சிருக்க, அதில் பார்த்தியா மீன் இருக்கா?
ஒரு குழி கிடக்குல்லங்கண்ணே. இப்போ நான் பார்த்துட்டு வர்றேங்கிறேன்.
வாமி போயிட்டு வந்துடுவோம்.
வாங்க பணம் போவோம்.
சரி வா,
போய் இங்கே வாளி எடுத்துகிட்டு போய் இறச்சின்னு வச்சுங்க.
நசுக்கு தான் வாங்க நீங்கள்.
எவ்வளோ தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கும்?
இறக்க வேண்டாம், அந்த வலையை எடுத்துட்டு போய் அரிப்போமே. ஆ
ஆஹா, அதில் அரிக்க முடியாது, வெறும் முள் கிடக்கு.
ஆ
தண்ணி எவ்வளோ இருக்குங்கிறேன்.
அங்கே ஒரு இருபது வாளி இருக்கும்.
அவ்வளோ தானே.
ஆ சரி வாங்க,
அண்ணன் கடையில் அரைச்சி விடலாம்ல?
ஆ
சரி வாங்க,
மம்பட்டி எடுத்து போகணுமா? கட்ட மம்பட்டி கொண்டு போகணுமா?
ஆ எல்லாம் இந்தெல்லாம் வாய்க்காலே இறச்சி விடலாம்டா.
வா வா உட்காந்து என்னென்ன ரகசியம் வந்து வா வண்டி எடுத்துட்டு வா.
சரி வாங்க பணம். இல்லை வாங்க வாங்க. என்ன எத்தனை கிலோ ஆடம்பரமாக வேலை பார்ப்போம்.
நீ அப்படியே போய் இந்த
பாருங்க, எங்க ஊர் ஆத்துல வந்து இந்த அளவுக்கு வலிச்ச மீன் பிடிச்சிருக்கிறோம். இதை நானும் அக்காவும் தான் பிடிச்சது, அத்தானும் அக்காவும் பிடிக்கல.
வெளியே சொல்லிவிடாதியா, அந்த ரக அந்த ரகசியத்தை மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
இப்ப வேற பக்கம்
மீன் யார் கையில? எங்க கையில தானே இருக்கு.
பெரிய அக்காவுக்கு ஒரு காயடி சொன்னது மாதிரி இது வெளியே சொல்லிவிடாதே, நல்லா இருப்பியோ.
ம் இப்ப வேற பக்கம் ஒரு பக்கம் பெரியத்தா மீன் பார்த்து வச்சிருக்கிறாங்க. இப்ப அதை நாங்க போய் பிடிக்க போறோம்.
அது பெரியாத்தான் பார்த்து வச்சுக்கிறது பெரிய மீன்.
ம் ம் ஏறுங்க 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 ஏறுங்க.
போய் பார்த்தாதான் தெரியும். அதான் பெரியாத்தான்.